வணக்கம் மக்களே. PANDYA பண்ண இந்த செயல் ரசிகர்கள் மத்தியில விமர்சனங்களை எழுப்பியிருக்கு. PANDYA அப்படி என்ன பண்ணாரு அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். எப்போ வருவாரு, வருவாரா மாட்டாரா அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த rohit sharma ஒரு வழியா டீமோட ஜாயின் பண்ணிட்டாரு. அவரை பார்த்துட்டு பிளேயர்ஸ் எல்லாம் உற்சாக வரவேற்பு கொடுத்திருக்காங்க. ஆனா ரோஹித்தோட ஃபேஸ்ல பாத்தீங்கன்னா ஒரு ஹாப்பினஸே இல்லை அப்படின்றத நம்ம ஒத்துக்கணும். இப்போ என்ன விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சும்மாவே PANDYA attitude காட்டுவாரு. அது அவரோட சுபாவம்னு எடுத்துக்கிட்டாலும் சீனியர்ஸ்க்கு ரெஸ்பெக்ட் கொடுக்காம இப்படி இருக்கிறது பாக்குற நமக்கே எரிச்சலை ஏற்படுத்துற மாதிரி இருக்கும். அந்த வகையில பிராக்டிஸ் அப்போ ரொம்ப கேஷுவலா படுத்துக்கிட்டு போஸ்ட் கொடுத்துட்டு சீனியர்ஸ் முன்னாடி பேசிட்டு இருந்திருக்காரு PANDYA. ROHIT கேப்டனா இருந்தப்போவே PANDYAவோட ஆட்டிடியூட் இப்படிதான் இருக்கும். இப்போ PANDYA captain ஆகிட்டாரு. கொஞ்சம் கூட மதிக்காம PANDYA செஞ்ச இந்த செயல் ரசிகர்களின் விமர்சனத்துக்கு உள்ளாகி இருக்கு. ROHIT ரசிகர்கள் ஏற்கனவே PANDYA மேல செம கடுப்புல இருக்காங்க. அவங்க கோபத்துக்கு தீனி போடுற மாதிரி ரோஹித்தை மதிக்காத மாதிரியான செயல்கள்ல ஈடுபடுறாரு PANDYA. பிராக்டிஸ்லயே இப்படி அப்படின்னா அப்போ IPL ரெண்டு பேரும் எப்படி இருப்பாங்க அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நன்றி, வணக்கம்.